வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இதில் வடக்கு வள்ளியூர் டவுன் பஞ்சாயத்து உறுப்பினர்கள் பலர் அளித்த மனுவில், வடக்கு வள்ளியூர் டவுன் பஞ்சாயத்துக்குட்பட்ட புதிய பஸ் ஸ்டாண்டில் புதிதாக கட்டப்பட்ட கடைகளை முறையாக ஏலம் விடாமல் வேண்டப்பட்டவர்களுக்கு மட்டும் முறைகேடாக ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இந்த பொது ஏலத்தை ரத்து செய்து மறு ஏலம் விட்டு அரசுக்கு வருமானம் வருவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பதினெட்டு வார்டு இருக்குது. அதில் பத்து கவுன்சிலர் வந்திருக்கோம். பத்து கவுன்சிலர் ஒன்பது பேர் திமுக. பதினெட்டு ரெண்டு பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஸ் ஸ்டாண்ட் கடை ஏலம் விடாமலே டென்ட் விட்டாமாயி அவங்களாக வேண்டாம் கடை ஒதுக்கி இஷ்டப்படி கொடுத்துட்டாங்க. சிண்டிகேட் அமைத்து மிக குறைந்த வாடகை பஞ்சாயத்துக்கு வரக்கூடிய வருமானத்தை இழப்பு ஏற்படுத்தி தளபதி கெட்ட தமிழக முதலமைச்சருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அவங்க சுயநலத்துக்காக பணத்தை வருவாய் இழப்பை ஏற்படுத்தி அரசு கெட்ட பேர் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த டென்ட் விடப்பட்டதாக போலியாக ஆவணம் காட்டி போலியாக ஆவணம் காட்டி டெண்டர் விடப்பட்டதாக கணக்கு காட்டியிருக்காங்க. அந்த டெண்டரை ரத்து செய்யணும். ரத்து செய்து புதுசாக டெண்டர் விடணும். முறைப்படி கலெக்டர் தலைமையில் டெண்டர் விட்டு கலெக்டர் தலைமையில் ஏலம் நடக்கணும். அதை தான் நாங்கள் கோரிக்கை வச்சுக்கோம். அரசுக்கு எந்த கெடுப்பும் ஏற்படக்கூடாது. தமிழக முதலமைச்சரை இரநூறு இரநூறு தொகுதி கண்டிப்பாக ஜெயிப்போம். ராதாபுரம் தொகுதி திருப்பி திமுக தான் பிடிக்கும். ஆனால் அதுக்கு இந்த ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதை தமிழக தமிழக முதலமைச்சர் கவனத்துக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனத்துக்கும் தெரியப்படுத்துகிறோம்.
மாவட்ட மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.